இந்த ஐபிஎல்ல ஜெர்சி, அந்த நம்ம ஜெர்சி கலர் இருக்குல்ல, அந்த மாதிரி அதுல இருக்க பிளேயர் எங்கன்னா இந்த இருக்குல்ல நம்ம டாப்பு, இந்த டாப்ல வந்து நம்ம தீப்பெட்டியோ இருக்குல்ல, சாட்டை கம்மி மத்தாப்பு இது மாதிரி வச்சு வச்சோம்னா நம்ம புஷ்வானார் வரும் பாத்தியா, அந்த மாதிரி ஒவ்வொரு பாம்பு கேள்விப்பட்டிருக்கியா, அந்த மாதிரி இது அந்த டைப்பு.
ஆமாம். இது ஃபேமஸ் பிளேஸ். நம்ம சாட்டை ஆ ஃபவுண்டைன் டைப். கத்திரிக்காய் ஆ சரி.
இது நார்மல் வெடி தான், பாம்பெல்லாம் கிடையாது, நார்மல் வெடி தான். சின்ன பிள்ளைங்க இப்போ பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி வெடி. இங்க வந்து இந்த இடத்துல நம்ம ஃபயர் பண்ணோம்னா மொதல் வந்து இது இங்க இருந்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு இந்த வழியா வந்து இந்த பலூன் இருக்கு பாத்தியா, இந்த பலூன் வந்து முட்டை மாதிரி ஊதும்.
இது வெடிக்கிற டைப்பா இல்லை? சரி. ஆ ஆமாம். ஓ, அதுதான் ப- ஏமு ஏமு எக்கு.
அதுதான் ஈமு எக்கு.
பறக்காது. ஆ.
இது என்னன்னா, இது நம்ம இந்த இடத்துல பத்த வச்சோம்னா விசிலிங் சவுண்டு சைரன் நம்ம நார்மலா.
வேண்டியதான்.
இது மட்டும் இல்ல, இந்த இருக்குல்ல நம்ம கேஜிஎஃப்ல வரும் பாத்திருக்கியா, பெரியம்மா வாங்க போனேன் அந்த மாதிரி. இது வந்து பெரியம்மா, இது சின்னம்மா. நம்ம அன்பாக்சிங் பண்ணிக்கிடுவோம்னா அந்த
நமக்குள்ளேயே அந்த ஓ சரிண்ணே. ஓ மாசா இருக்கேண்ணே.
ஆமா, எப்படின்னா இந்த குழாய் இருக்குல்ல, இதுதான் அந்த ஷேப் ஒவ்வொரு ஒவ்வொரு சைடு போறதுக்கான.
ஆ. ஓ, இப்படி போகுமே அந்த இது.
ஆமா, வளைவு ஆர்க் ஆர்க் வடிவுல இருக்கும். என்ன நம்ம இங்க வச்சோம்னா ஒரே நேரத்துல பத்து போகும்.
ஓ சரி சரிண்ணே. பத்து பத்து.
ஆமா, பத்தும் வேற வேற கலர், வேற ஒண்ணு ஒவ்வொரு இதுல போதா அதே மாதிரிதான் போகும்.
ஓ
என்னன்னா பத்து ஒரே கலர்ல வரும்.
சரிண்ணே.
ஆஹ் அந்த மாதிரி நம்ம கலர் வெரைட்டி.
பெட்டா.
ஆமா, இது என்னன்னா நம்ம இது ஒரு வெடிதான்.
சரிண்ணே.
நம்ம இங்க பத்த வச்சோம்னா பென்சில் டைப்ல இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோ, கிராக்லிங் புரி புரியா சவுண்டோட வந்து பார்க்க லட்டு மாதிரியே இருக்கும்.
ஓ சரிண்ணே.
நம்ம திருப்பதியில லட்டு இருக்கு பாத்தியா, அதே சைஸ் தான்,
ஆமாண்ணே. சரிண்ணே. ஆனால் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகாசி. என்ன சுத்தி பட்டாசு இருக்கும் போதே உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சிவகாசி பொறுத்த வரைக்கும் நிறைய பட்டாசு கடை இருக்கு. ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலேயே பட்டாசு கடை இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற ஷாப் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி பட்டாசு உலகம். இங்க வந்து என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே ஸ்பெஷல் தாங்க. இங்க விக்கிற பட்டாசே ஸ்பெஷல் தான். ஏன்னா அவ்வளவு குவாலிட்டியாவும் பிராண்டடாவும் கொடுத்திருக்காங்க. ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கான நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கு. நிறைய இந்த வீடியோல நாங்க காமிச்சுமே இருக்கோம். இந்த வருஷத்துக்கு வந்த பட்டாசுல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட எல்லாமே பிராண்டட் பிரீமியம் குவாலிட்டி தான் வச்சிருக்காங்க. நீங்க வந்து ரீட்டைலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஹோல்சேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா மினிமம் த்ரீ தௌசண்ட்ல இருந்தே பண்ணிக்கலாங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வாட்ஸ்அப் ஆர்டர் கூட அவைலபிள் இருக்கு. இவங்களோட அட்ரஸ் டீடைல்ஸ், லொகேஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தாலே என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா எட்டு வருஷமா சிவகாசிலேயே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட மினிமம் ஏழு ரூபாயில இருந்தே உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்க பட்டாசு எல்லாமே. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட நம்ம சேனலை பார்த்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உண்டு. ஐயாயிரத்துக்கு மேல வாங்குறீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசுமே நிச்சயமா இருக்கு. இவங்க கிட்ட நீங்க குடுக்குற ஆர்டர்ஸ் வந்து சேஃப் அண்ட் செக்யூரா உங்க வீட்டுக்கே வந்து சேரும். தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா த்ரீ டேஸ்க்குள்ள வந்துரும். அதர் ஸ்டேட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன் வீக்குள்ள வந்துருங்க. கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா வெரைட்டியான பட்டாசுமே உங்களுக்கு வந்து லாங் வீடியோல டீட்டெயிலா கொடுத்துருக்கோம். என்ன சுத்தி இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்ட், அதை பத்தி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தலாம். இந்த மாதிரி புது வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோ இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம் வாங்க.
அண்ணே, கடையை பார்க்க நல்லா இருக்கு. உள்ள போய் அண்ணன் கேட்டுருமா என்னென்ன இருக்குன்ட்டு.
அண்ணே, தா இந்த வருஷம் தாறுமாறா கலெக்ஷன் இறக்கிறீங்க போல. என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
ஆமாண்டா சரவணா, நிறைய வந்திருக்கு. நிறைய சின்ன பிள்ளைங்க ஐட்டம் அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டிஸா நிறைய இருக்கு. நான் உனக்கு எல்லாமே உனக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படின்னா தான் நீ வர்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு நம்ம சேல்ஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ சரிண்ணா
எல்லாமே கரெக்டா கேட்டுக்கோ, சரியா?
சரிண்ணா.
சொல்றத காது கொடுத்து கரெக்டா கேட்டுக்கோங்கடா மூணு பேரும்.
ஆ ரைட்.
எதுவும் டவுட் இருந்தா கேளுங்க, அண்ணன் சொல்றேன் வரிசையா.
சரி, மாதிரி தொங்க விட்டுருக்கீங்க. இது என்ன பட்டாசுண்ணா?
இது இது பனியன் மாதிரி கிடையாதுடா. இது என்னன்னா நம்ம பனியன் டைப்ல, ஐ மீன் இந்த ஐபிஎல்ல ஜெர்சி, அந்த நம்ம ஜெர்சி கலர் இருக்குல்ல, அந்த மாதிரி அதுல இருக்கிற பிளேயர் ஃபேமஸ் பிளேயர்ஸ் பேர்ல ஒரு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த வருஷம்.
ஆ ஆமாம். இப்போ இந்த ஜெர்சினா அதில் இருக்க கலர் வருமா? ஃபவுண்டன் ஆ
இல்ல அப்படி வராது, இது அப்படி வராது. நம்ம அந்த ராஜஸ்தான் ராயல் ஜெர்சி போட்டிருக்கோம். ஆனா இதுல வர்றது வந்து நார்மல் அஞ்சு கலர், நம்ம சிவப்பு, பச்சை, மஞ்சள், வெள்ளை, சன்ரைஸ் இந்த மாதிரி இருக்குல்ல, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வரும்.
ஆ ஃபவுண்டன் மாதிரி டைப்.
இது வெடிக்கிறது எங்கன்னா இந்த இருக்குல்ல நம்ம டாப்பு, இந்த டாப்ல வந்து நம்ம தீப்பெட்டியோ தீப்பெட்டி வச்சு நம்ம மேக்ஸிமம் வைக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு நம்ம சாட்டை இருக்குல்ல, சாட்டை கம்மி மத்தாப்பு இது மாதிரி வச்சு வச்சோம்னா நம்ம புஷ்வானார் வரும் பாத்தியா, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வரும்.
ஆ ஃபவுண்டன் டைப்.
இது அந்த மாதிரி ஹைட் எல்லாமே மேக்ஸிமம் நம்ம ஒரு அஞ்சு அடி ஆறு அடி கவர் பண்ணி வந்துடும் ஹைட்.
ஆ சரிண்ணா.
அடுத்தது இந்த ஸ்கூபிடூ.
அடுத்து
இது என்னன்னா இது ஸ்கூபிடூ சின்ன வயசுல பார்த்த அந்த நமக்கு ஒரு கார்ட்டூன் பார்த்துருவோம்ல, அந்த அந்த மாதிரி கிடையாது.
ஆ வருது வருது நார்மலா. ஆ
இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல, இதுவும் புஷ்வானம் தான். உள்ளக்கு அஞ்சு பீஸ் இருக்கும்.
சரிண்ணா.
நம்ம வெளியில எடுத்து வச்சு நம்ம அதே சாட்டை கம்மி மத்தா வச்சு வச்சோம்னா அதே புஷ்வானம் ஒரு அஞ்சு அடி ஆறு அடி அந்த கனெக்ட் பண்ணி. இதுல என்னன்னா நம்ம அது வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியா வந்துச்சுல, இது வந்து ஒரே இதுல மூணு ஃபங்க்ஷன் வரும்.
இது எப்படிண்ணா ஒரு ஓ ஆமாம், மூணு கலர்
சிவப்பு, பச்சை, கிராக்லிங் இந்த மாதிரி வரும்.
ஒரே டைம் வருமா? ஒன்று ஒன்றா?
இல்ல இல்ல ஒரே டைம்ல மூணுமே ஒரே நேரத்துல வந்துடும், அந்த மாதிரி வரும்.
சரி. அப்புறம் என்ன பந்து என்ன உருட்டி விட்டலாமா இல்லை தூக்கி போடலாமா?
இது கத்திரிக்காய் பாம் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாதிரி இது அந்த டைப்பு.
ஆ சரி.
இது நார்மல் வெடி தான், பாம் எல்லாம் கிடையாது, நார்மல் வெடி தான். சின்ன பிள்ளைங்க இப்போ பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி வெடி. இங்க வந்து
இது வெடிக்கிற டைப்பா இல்லை ஃபவுண்டனா என்ன மாதிரி?
இது இது ஃபவுண்டைன் கலந்து வெடிக்கிற டைப்பு. சின்ன பிள்ளைங்க கிட்ட நம்ம வச்செல்லாம் நம்ம வெடிக்க முடியாது.
ஆ
கொஞ்சம் லாங்கா வச்சு நம்ம பந்துல வந்து திரி இருக்கும், திரியில ஒன்ஸ் பத்த வச்சோம்னா அந்த வந்து சடச்சடன்னு அந்த கிராக்லிங் சவுண்டு எஃபெக்ட் இருக்கும்.
ஆ
அந்த இதுல கொஞ்சம் லாங்கா வச்சே வச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
டைமிங் அந்த இதெல்லாம் எப்படின்னா?
டைமிங் எல்லாம் இது செகண்ட்ஸ் கணக்கு தான், இது நிமிஷம் கணக்குலாம் இல்லை, செகண்ட்ஸ் கணக்குல தான் வரும்.
சரி.
இது இந்த வருஷம் புதுசு, இது நல்லா இருக்கும்.
இந்த மோட்டர் பத்தில் எப்படிண்ணா ஃபங்க்ஷன் இது எப்படி இருக்கும்?
இது மோட்டு பத்துல வேற ஒண்ணும் கிடையாது. இது என்னன்னா இது நம்ம உள்ள பீஸ் பார்த்தாலே ஒரு சைஸ் மோட்டு மாதிரி ஒரு இது பத்து மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ சரி.
நம்ம என்னன்னு காமிக்கிறேன் பாரு, நான் தான் காமிக்கிறேன்.
பத்லு மாதிரினா உள்ள எப்படி இருக்கும் காட்டுங்க.
இந்த இருக்கு பாத்தியா, இதை பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
ஓ, இது பட்லு, இது மோட்டு.
இது பத்துல இது மோட்டும் அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியா?
இது
இப்போ இதுனா உருளும், இதுனா எப்படி பறக்குமா?
இது உருளும், இது பறக்காது.
ஆ
இது என்னன்னா இது நம்ம இந்த இடத்துல பத்த வச்சோம்னா விசிலிங் சவுண்டு சைரன், நம்ம நார்மலா வீணு ஒரு விசிலிங் சவுண்டோட வரும். கீழே என்னன்னா கிராக்லிங் சக்கரம், சக்கரம் வந்து பொறி பொறியா ரவுண்ட் அடிச்சுட்டே சுத்தும்.
ரெண்டுமே ஒரே டயத்தில் வருமா இல்லை?
இல்ல இல்ல தனித்தனியா சுத்தும். முதல்ல இது முடிஞ்ச பிறகுதான் இந்த இது ஆரம்பிக்கும்.
சரி. இதில் வெறும் விசிலிங் மட்டுமா, கலர் எது வருமாண்ணா?
இல்ல இல்ல விசிலிங் மட்டும் தான், இதுல விசிலிங் மட்டும் தான், இதுல கிராக்லிங் சக்கரம் மட்டும் வரும்.
சக்கரம். சரி.
பாத்தியா, இது வந்து டோரோ. டோரானா என்னன்னா உள்ளக்க ஒரு அஞ்சு பீஸ் இருக்கும்.
எவ்வளோண்ணா? சரி.
அஞ்சு பீஸ் வந்து விசிலிங் சவுண்ட் தான். நம்ம அந்த முத பார்த்த மொதல் மோட்டு பத்துலோ அந்த மாதிரி வீணு ஒரு சவுண்டோட வரும்.
ஆமாம் ஆமாம்.
அது என்னன்னா சிவப்பு கலர் பச்சை கலர் சேர்ந்து வரும் இந்த இதுல.
எத்தனை
இது இதுல வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். நம்ம ஏன் டோரா, மோட்டு பட்லு, ஸ்கூபிடோ அந்த மாதிரி கேனன் பால் இந்த மாதிரி எதுக்கு நம்ம அனிமேஷன் நேமா வச்சிருக்கோம்னா அதுதான் நம்ம சின்ன பிள்ளைங்களை அட்ராக்ட் பண்ண கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த கான்செப்ட்ல தான் வச்சிருக்கோம். நீ இதே மாதிரி தான் நம்ம கஸ்டமர் எல்லாம் சொல்லணும், சரியா?
சரி.
அடுத்து வந்து இந்த படா பிகாக். இது படா பிகாக் என்னன்னா நம்ம மயில் தோகை விரிச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஃபைவ் சைடு இதுக்கு வந்து உள்ள வந்து ஃபைவ் ஹோல்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அந்த ஃபைவ் சைட்ல இருந்து நம்ம ஒன்ஸ் ஒரு ஒரு ஹோல்ல பத்த வச்சா போதும். அந்த ஃபைவ் சைட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே கிளியரா வரும்.
இப்போ டூ இன் ஒன்றுன்னு போட்டிருக்காங்க, அது எப்படின்னா
ஆஹ் அப்படின்னா என்னன்னா நம்ம ஃபிஃப்டீன் செகண்ட் நான் ஸ்டாப் சிவப்பு ரெட் கலர், அடுத்து ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட் சடச்சடம் நம்ம கிராக்லிங் சவுண்ட் இருக்கு பாத்தியா, அந்த இது சேர்ந்து வரும்.
ஆமாம்.
அந்த அந்த மாதிரி இருந்தது.
இப்போ ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கலர் வரும்.
ஆமா, இன்னொன்னு ஆரம்பிக்கும் அந்த மாதிரி வரும். இந்த பிஸ்டலு இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு.
நைன் ஹண்ட்ரட்.
நம்ம நைன் ஹண்ட்ரட் என்னன்னா உள்ளக்க ஒரு அஞ்சு பீஸ் சக்கரம் இருக்கும்.
சரிண்ணா. ஆ சரிண்ணா.
நம்ம நார்மல் சக்கரம் சுத்தும் பாத்தீங்களா, அது வந்து நார்மல்.
ஆமாம், தரையில்.
இது என்னன்னா சிவப்பு கலர் பச்சை கலர் சேர்ந்து சுத்தும்.
ஓ, நார்மல் சக்கரமாக இல்லாமல் ஃபேன்சியாக கலரிங்காக வரும்.
இது வந்து ஒரு ஃபேன்சி ஐட்டம். ஆமா, ஃபேன்சியா சுத்தும். அஞ்சு பீஸ் இருக்கும்.
சரி.
அடுத்து நம்ம இந்த ஃபோர் இன்ட்டு ஃபோர் இது நம்ம இப்ப பார்த்தோம்ல நைன் ஹண்ட்ரட் சிசி, அதே மாதிரி இது ஃபோர் இன்ட்டு ஃபோர் என்னன்னா நம்ம அம்பர்லாவை கவுத்தி வச்சா கொடை இருக்குல்ல, கொடை நம்ம கொடையை கவுத்தி வச்சா அந்த இது மெல்டாப்ல சுத்தும் மாதிரியா, நம்ம அதை சுத்தி விட்டா அந்த மாதிரி இதோட வீல் வந்து நம்ம மெல்டாப்ல சுத்தும்.
ஃபோர் இன்ட்டு ஃபோர்னா? ஆமாம். ஆ கூட. ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஓ, இந்த ஷேப் இந்த ஷேப்பில் வருமா?
ஆஹ் அந்த ஷேப்ல சுத்தும். நம்ம தாமரை பூ இருக்கும் பாத்தியா, அந்த மாதிரி சுத்தும்.
ஆமாம்.
இதுலயும் உள்ள அஞ்சு பீஸ் இருக்கும்.
இது கலரு அந்த மாதிரிலாம் அது
இல்ல இதெல்லாம் கலர் எதுவும் கிடையாது, நம்ம நார்மல் சக்கரம் தான்.
நார்மல். சரி.
நார்மல் சக்கரம் தான், ஃபங்க்ஷன் தான் டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த மாதிரி.
ஆ என்ன
இது எல்லாருமே கேட்கிற கேள்விதான். எல்லா நம்ம லாஸ்ட் இயர் இந்த இதான் அதிக சேல்ஸ், இந்த வட்டம் அதே மாதிரி ஆகும்னு நம்ம இது பண்ணுவோம்.
ஃபங்க்ஷனு?
இது என்னன்னா மதுரை மல்லினா எல்லாரும் என்னன்னா ஓ அப்ப இதுல இருந்து பூ வருமானு கேக்குறாங்க. இது பூலாம் வராது.
ஆ
இது நார்மலா என்னன்னா உள்ளக்கு ஒரு மூணு பீஸ், ஒரு பீஸ்ல இருந்து டபுள் ஃபங்க்ஷன்.
சரி. ஆ
அந்த டபுள் ஃபங்க்ஷன்ல ஒரு ஃபங்க்ஷன் வந்து அந்த நம்ம மல்லிகைப்பூ இருக்கு பாத்தியா, அந்த ஒயிட் சிஸ்லிங் ஒண்ணு வந்து ஆட் ஆயிருக்கும்.
ஆமாம். ஓ, இப்போ ரெண்டு ஃபங்க்ஷன் இதுலேயும்.
அதுதான் அந்த பேரோட இது. ரெண்டு ஃபங்க்ஷன், ஒரு பீஸ்ல இருந்து டூ ஃபங்க்ஷன். மொதல் ஒண்ணு முடியும், அடுத்து அந்த மல்லி மாதிரி அந்த மல்லிகைப்பூ மாதிரி அந்த ஒரு ஃபங்க்ஷன் வரும். அதான் இருந்தது, மூணு பீஸ் இருந்தது
சரி, மூணு பீஸ். அப்போ பிஸ்டல்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்குது, அது எப்படி?
அது.
பிஸ்டல் இவ்வளோ தானே இருக்கும், ஒரு ஒரு இன்ச்சு தான் இருக்கும்.
ஆமா, அது நம்ம நார்மல் ஒரிஜினல் பிஸ்டல் வந்து அப்படிதான் இருக்கும். இது வந்து டூப்ளிகேட் பிஸ்டல். இது என்னன்னா நம்ம கிராக்கர்ஸ் தான்.
ஓ
கிராக்கர்ஸ் தான் நம்ம உள்ளக்க வந்து பென்சில் மாதிரி இருக்கும்.
ஆ
இந்த இடத்துல நம்ம பத்த வச்சோம்னா இப்படி வச்சு நம்ம ஆடு நம்ம மாடு அடிக்கலாம். அட்ராக்ஷன் காண்டி தான். இது மட்டும் இல்ல, இந்த இருக்குல்ல நம்ம கேஜிஎஃப்ல வரும் பாத்திருக்கியா, பெரியம்மா வாங்க போனேன் அந்த மாதிரி. இது வந்து பெரியம்மா, இது சின்னம்மா அந்த கணக்குல.
சின்னம்மாவா இது?
ஆஹ் சின்னம்மா. இது என்னன்னா இதே சைஸ்ல ஃபுல்லக்க சின்ன கண்ணு இருக்கும். நீ கேட்ட பாத்தியா பிஸ்டல், பிஸ்டல்னு பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இதுதான் ஒரிஜினல் பிஸ்டல். ஆஹ் அந்த மாதிரி.
ஒரிஜினல் பிஸ்டல்.
ஆனா இதுவும் நம்ம கிராக்லிங் வெடி தான்.
இப்போ இது சரிண்ணா.
இதெல்லாம் பொறி பொறியா வர்றதான், அந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா டவுட் இருக்கா? இப்ப ஏதாவது நீ கேளு, கேட்டா நான் சொல்லுவேன். இல்லைன்னா நீ கஸ்டமர் வரும்போது திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, எல்லாத்துக்கும் நான் வந்து பதில் சொல்ல முடியாது.
பிளாக் மணி அப்புறம் என்ன பிளாக் மணினா என்னதுண்ணே?
ஏய் பிளாக் மணி சும்மா இருப்பா, பிளாக் மணி எல்லாம் கிடையாது, அது ஒரு வெடிதான். அது என்னன்னா உள்ளக்கு ஒரு அஞ்சு பீஸ் இருக்கும்.
அப்படியாண்ணே? சரிண்ணே.
நம்ம இது வந்து ஸ்டாண்டு, நம்ம ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சேஃப்டி மெஷர் வந்து எல்லாமே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும்.
சரி, சேஃப்டிக்காண்டி.
இந்த இருக்கு பாரு, ஆமா சேஃப்டிக்கு இந்த இருக்கு பாரு.
சரிண்ணே. ஆ
இந்த இது வந்து இந்த இடத்துல நம்ம ஃபயர் பண்ணோம்னா உள்ளக்கு வந்து நம்ம டூப்ளிகேட் நோட் இருக்கு பாத்தியா, அந்த சின்ன வயசுல ட்ரெயினோட ட்ரெயின் டிக்கெட் பஸ் டிக்கெட்னு சேனலை கட்டிட்டு உள்ள உட்காந்து போனோமா, ஆஹ் அந்த மாதிரி கரன்சி நோட் வந்து உள்ள இருக்கும்.
ஆ ஆமாம். ஓ, அதான் இந்த இந்த பிளாக் மணியா? சரி சரி.
இது பிளாக் மணின்னு நீ வேற எங்கிட்ட போயிடாத சாமி, அந்த பிளாக் மணி கிடையாது.
ஆ, அந்த பிளாக் மணி. சரிண்ணே சரி.
என்ன அது இது வந்து சின்ன பிள்ளைங்க அதை நம்ம வெடிச்சு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் சுத்தி வந்து அதை எடுத்து பறக்கி அவங்க அவங்க விளாடுறதுக்கு இது கொஞ்சம் தோதா இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி ஐட்டம் வந்தது.
சரிண்ணே.
அதுக்கு தான் இதுக்கு பேர் பிளாக் மணின்னு வச்சது.
புரியா?
இதை நீ இந்த நோட்டை எடுத்துக்கிட்டு மளிகை கடையில போய் எனக்கு ஜாமான் வேணும் நின்றாத, அவர் ஒண்ணு அடிக்க போறாரு. இல்ல லாலிபாப், இது லாலிபாப் இல்லையா, நீயே எடுத்து காமி லாலிபாப்.
ஆ
இது என்ன குழந்தைங்க சாப்பிட்ற ஐட்டம்.
ரெடி எனக்கா?
ம்
ஆ அண்ணே, இது என்ன லாலிபப்பு? எனக்கு ஒரு லாலிபப்பு வீட்டுக்கு கொடுக்கலாமா?
எது கொண்டு போய் என்ன செய்வ?
சாப்பிட்றது தானே.
சாப்பிடவே கிடையாதுடா. இது அது பேர் நம்ம லாலிபாப்னு போட்டிருக்கோம்.
அப்புறம் லாலிபப்புன்னு போட்டிருக்கீங்க,
இது வெடிதான்.
அப்புறம் சாப்பிட முடியாதா?
ஆமா, சாப்பிடலாம் முடியாது. இது பாத்தியா கலர் கலரா இருக்கு பாத்தியா?
ஐயோ.
இது எல்லாமே அதுக்காண்டி எல்லாமே ஒவ்வொரு கலர்ல வெடிக்காது, மொத்தமே ஒரே ஃபங்க்ஷன் தான்.
சரிண்ணே.
இதுல நம்ம டச்சும் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம கையை வச்சுக்கிட்டோம்னா இது ஒண்ணுமே செய்யாது. அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஃபங்க்ஷன் எப்படிண்ணே வரும்?
நம்ம அந்த மித்த ஐட்டம் பார்த்தோம்ல, கிராக்லிங் ஐட்டம் பார்த்தோம்ல, அதே இது இதுல வந்து மைல்டா வரும்.
ஆமாம்,
நம்ம டச் பண்ணிக்கலாம். இது ஆமா ஆமா, ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது.
கை பட்டா ஒன்றா. அதனால லாலிபப்னு வச்சிருக்கீங்க, சின்ன பசங்களுக்கு இதாக இருக்குன்னு.
ஆமா, சின்ன பசங்களுக்காண்டி லாலிபாப் வச்சது. நீ வாடி சாப்பிட்ற பொருள் எடுத்து போய் நீட்டி அதை யாருக்கிட்டையும் என்னன்னா வெடிச்சு பணத்தால் வரும்.
சரிண்ணே. சரி.
நம்ம அது பார்த்தோம்ல, இது வந்து மேலேயே பணத்தால் வருது.
பிளாக் மணின்னு பார்த்தோம். ஆமாம் ஆமாம், கிரவுண்ட் ஃபங்க்ஷன்.
இது வந்து அதே இதுல கிரவுண்ட் ஃபங்க்ஷன், நம்ம தரையிலேயே வெடிக்கிறது. இது என்னன்னா பணத்தாலோட சேர்ந்து கலர் பேப்பர் அந்த மாதிரி சேர்ந்து வரும்.
சரி.
அப்புறம் இது வந்து வெறும் சவுண்ட் மேரேஜ். சவுண்ட் மேரேஜ் என்னன்னா வெறும் கலர் பேப்பர் மட்டும், கீழே தரையிலேயே கலர் பேப்பர் மட்டும் வெடிச்சு பறக்கும்.
வெறும் ஒரு ஃபங்க்ஷன் மட்டும், அது ஒரே இது மட்டும்.
ஒரே ஃபங்க்ஷன் தான், இது எல்லாமே ஒரே ஃபங்க்ஷன். இது வந்து நம்ம கிராக்கர்ஸ் இருக்குல்ல, அந்த டைப்ல சேர்ந்தது இதெல்லாம்.
ஆமாம். சரிண்ணே. ஏன்னா ஏதோ கோழி முட்டை மாதிரி தான் தெரியுதுண்ணே, எப்படிண்ணே இது ஃபங்க்ஷன்?
அடுத்து இது ஈமு கோழி கேள்விப்பட்டிருக்கியா? ஈமு கோழி பாத்திருக்கியா?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
ஆஹ் அந்த மாதிரி மாஸ்டர் படத்துல வரும் தெரியுமா?
ஃபோட்டோ ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல. ஆமாம்.
முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும். அந்த மாதிரி இந்த கோழியில வந்து பின்னாடி முட்டை வரும்.
ஓ, முட்டை மட்டும்தான் வருமா?
ஆமா, முட்டை மட்டும் தான் வரும். முட்டைனா அது எப்படின்னா முட்டையா வராது உனக்கு, அதுக்காண்டி முட்டையா
அவிச்சு சாப்பிடலாம்னு நினச்சேன், அதான் நீங்கள் முட்டை வரேன்னு சொல்லிட்டு வரலாம்ன்றீங்க இப்போ.
அதான் அப்படி வராது. இந்த இடத்துல நம்ம ஃபயர் பண்ணோம்னா முத வந்து இது இங்க இருந்து ஒரு ஃபங்க்ஷன்.
சரி. ஆ
அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு இந்த வழியா வந்து இந்த பலூன் இருக்கு பாத்தியா, இந்த பலூன் வந்து முட்டை மாதிரி ஊறும்.
ஆமாம். ஓ, அதுதான் ஏமு ஏமு எக்கு.
அதுதான் ஈமு எக்கு.
சரி சரி.
நீ இந்த முட்டை வரும்னு நினைச்சுக்கிட்டு வர்றாள்டையும் முட்டை வரும்னு சொல்லிட்டு போயிடாத, அப்படிலாம் வராது.
ஆ சொல்லு. ஆ ஆ
அதே மாதிரி இப்ப குழந்தைங்க வெடிக்கிற வெடி நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்
அதுலயே இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது என்னன்னா இந்த வயர் சக்கரம் இருக்கு பாத்தியா, இது என்னன்னா கையில இப்படி பொச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோ, கையிலேயே சக்கரம் சுத்தும்.
ஆமாம். ஆ ஓ, கையில் பட்ட வச்சா கையில் எதுவுமே படாது, எதுவுமே.
ஆமா, படாது, எதுவும் படாது, நல்லா இருக்கும். இது ஒரு ஃபங்க்ஷனு.
சரி.
அதே மாதிரி கம்பி மத்தாப்பு, சின்ன சின்ன கம்பி மத்தாப்பு இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த இதெல்லாம் கம்பி மத்தாப்பு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டில இந்த மாதிரி. அது வந்து நம்ம சின்ன பிள்ளைங்க ஏத்த மாதிரி seven centimetre, ten centimetre, twelve, fifteen, thirty, fifty இந்த மாதிரி நம்ம ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ size. ஆ
அடுத்து இந்த பென்சில் ஐட்டம் நம்ம இந்த இதை பார்க்கவே இல்லை.
சரிண்ணே. ஓ ஆமாம் ஆமாம்.
இது என்னன்னா இது என்னன்னா பென்சில், நம்ம கையில பிடிக்கிற பென்சில்.
ஜெல்லி பீன் கண்டில்னா? ஆமாம்.
இந்த நம்ம நார்மல் பென்சில் எல்லாமே கொஞ்சம் ரிஸ்கான இதா இருக்கும்.
ஆ பாதி பேர் விற்குன்றாங்க.
ஒரு சில நேரம் கையில வெடிக்கும்பாங்க, ஆஹ் இப்போ வரைக்கும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆ
நம்ம இந்த ஃபேன்சி பென்சிலை பொறுத்த வரைக்கும் இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த இது பாப்கார்ன் பென்சில், சிவா ஸ்பெஷல், இது எல்லாமே ஃபேன்சி பென்சில். ஓப்பன் பண்ணிடுவா இருக்கு பாத்தியா, இதுல மூணு பீஸ் இருக்கும்.
ஆமாம், சரிண்ணே.
மூணு பீஸ் என்னன்னா நம்ம இந்த இப்படி வச்சு கையில வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துல ஃபயர் பண்ணோம்னா சிவப்பு பச்சை கிராக்லிங் சவுண்டு, அது அந்த எஃபெக்ட் ஒரே இதுல மூணு ஃபங்க்ஷன் வரும் அந்த மாதிரி.
மூணு. ஆ இங்கே ஃபயர். ஆ சரிண்ணே. ஓ, ஒரே இதுலேயே கலரு மூணு ஃபங்க்ஷன் வருதா?
அதே இதுல இதுல வந்து அஞ்சு பீஸ் இருக்கு.
சரிண்ணே.
இது என்னன்னா ஃபுல் கிராக்லிங் மட்டும். இதுல நம்ம மூணு பார்த்தோம்ல, இதுல வந்து ஒரே கிராக்லிங் மட்டும் தான் வரும்.
ஆமாம், மூணு கலர் ஒரே கலரு.
ஆமா, அதே மாதிரி இந்த இது வந்து பெருசு, பெரிய சைஸ் பென்சில், பெரிய பென்சில்.
ஓ, அந்த இப்போ பார்த்ததுலேயே பெரிய பென்சிலா?
இது என்னன்னா நம்ம இது குழந்தைங்க ஐட்டம் மாதிரியும் இது பெரிய ஆள் கையில பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ பெரிய ஆள். ஆ சரி சரி.
ஏன்னா இது நம்ம அவங்க பிடிக்க முடியாது, அதனால இது பெரிய ஆள் பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் நம்ம சொல்லி சொல்லணும் எல்லாரும் வர்றவங்களுக்கு, சரியா?
சரிண்ணே.
அந்த மாதிரி இது
அப்புறம் இது சின்சான்னு என்னண்ணே?
சின்சானா, சின்சான் என்னன்னா நம்ம உள்ளக்க வந்து ஒரு ஃபைவ் பீஸ் இருக்கும் ரோலு.
ஆ
இந்த இருக்கு அது உள்ளக்க வந்து என்னன்னா ஒரு ஃபைவ் இந்த ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரிண்ணே.
இது பாக்கெட்ல என்னன்னா நம்ம ஆமா பேப்பர் மாதிரி தான் இருக்கும், பார்க்க பேப்பர் மாதிரி தான் இருக்கும்.
வெறும் பேப்பர் மாதிரி தான் இருக்கேண்ணே, எப்படி? ஆ ஆனால் வெடி பயங்கரமாக இருக்கும்.
கடு சிறுசுனாலும் காரம் கடுசா இருக்கும். அந்த மாதிரி இது கணக்கு.
ஓ அந்த மாதிரி. சரி.
இந்த இடத்துல வச்சோம்னா சட சட சடன்னு கிராக்கிங் சவுண்டு அந்த மாதிரி.
ஆ சரி சரிண்ணே.
இது இது நல்லா இருக்கும். எல்லாமே நீங்க மோஸ்ட்லி எல்லாம் பாத்தீங்கன்னா ஆமா எல்லாமே சின்ன பிள்ளைங்க கிட்ட தான்.
இது சின்ன பிள்ளைங்க ஐட்டம் தான்.
போகோ, ஆங்கிரி பேர்டு, அந்த ninety watts, Cannon Ball, Scooby Doo, Shinchan, foreign Bada Peacock, இது எல்லாமே சின்ன பிள்ளைங்களை கவர் பண்ற மாதிரியே தான் நம்மகிட்ட இருக்கும்.
ஆ
மேக்சிமம் சின்ன பிள்ளை வெரைட்டி தான். அடுத்து என்னன்னா பெரிய ஆள் பாக்குற பாப்பா.
அவங்க போடுறலாம் பார்த்து காமிச்சிட்டீங்க, சின்ன பிள்ளைங்க ஐட்டம். அப்போ நாங்களாம் எதானே போடுறது? எதுவும் காட்டலையாண்ணே இன்னும்?
ஏய் மேல இருக்கிறது ஃபுல்லா பெரிய ஆள் தானப்பா, எப்பயும் ஒரு ஸ்டெப் மேலதான் இருக்குன்ற அதனால அந்த மேல அடிக்க வச்சிருக்கு.
அப்படியா? ஓ அதனால மேலே.
அவங்களுக்கு சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு எட்டுற ஹைட்ல அடிக்க வச்சிருக்கு, உங்களுக்கு உனக்கு எட்டுற ஹைட்ல அடிக்க வச்சிருக்கு.
ஓ சரி சரி சரி. ஓ சின்ன பிள்ளைங்க ஐட்டம் எல்லாம் காமிச்சிட்டீங்கண்ணே. அப்போ எங்களுக்கு நாங்கள் என்ன வெடி தானே வெடிக்கிறது, எங்களுக்கு எதுவுமே காமிக்கலன்னா
அதான் என்னடா இன்னும் உன் பக்கம் வரலையேன்னு பார்த்தேன். சரி வா, உன் இதை ஃபர்ஸ்ட் பாத்துருமா. முதல்ல எங்க இருந்து வருவோம், சுத்தி பாரு, உனக்கு எது தோதா இருக்குன்னு சொல்லி நம்ம அந்த இதுபடி வருவோம்.
பார்த்துருவோம். ஏ நம்மளுக்கு அடிச்ச பிங்க்னு இருக்கு பாருங்க, அது என்னன்னு வாவ் பிங்க்னா?
என்னடா உன் ஆளுக்கு பிடிக்குமா?
ஆ
இது என்னன்னா பைப் ஐட்டம். நம்ம இப்ப நீ சொன்னதுனால நான் இப்ப பைப்புல இருந்தே நம்ம போயிருவோம். இது எல்லாமே பைப் ஐட்டம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
என்னன்னா பர்பிள் இருக்கு பாத்திருக்கியா, அது என்னன்னா கத்திரிப்பூ கலர் தெரியும்ல, அந்த கலர்ல வெடிக்கும்.
ஆமாம். ஆ
இது பிங்க் வந்து ரோஸ் கலர்ல இருக்கும். இது எல்லாமே குறைஞ்சது ஒரு நூறு அடி, அதை கணக்கு வச்சுக்கோ, நூறு அடிக்கு மேலதான் போகும்.
நூறு அடிக்கு ஹைட்டு போய் வெடிக்கும்.
அந்த மாதிரி தான் போய் வெடிக்கும்.
சரிண்ணே.
Pink, purple, pink, lemon yellow, orange, இந்த செவன் ஹண்ட்ரட்ஸ்.
செவன் ஒண்டர்னா அது வித்தியாசமா இருக்கு.
அதுதான். அது என்னன்னா செவன் வண்டர்ஸ்னா என்னன்னா ஒரே பைப்புல இருந்து செவன் ஸ்டெப்.
அது எப்படிண்ணே?
அது என்னன்னா நம்ம அதெல்லாம் தனித்தனியா வெடிக்குதுல.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும்.
ஆஹ் இது ஒரே இதுல இருந்து செவன் ஸ்டெப் போகும், ஏழு பந்து போகும், ஏழு கலரு, ஏழு கலர் வரும்.
இதில் வந்து எப்படின்னா செவன் ஸ்டெப்னா ஓ ஏழு ஏழு கலர். அப்போ ஏழுமே வேற வேற கலர்.
ஆமா வேற வேற கலர் வரும் அந்த இது.
சரி.
அடுத்தது இந்த கோல்டன் இருக்கு பாத்தியா, இது என்னன்னா நம்ம நயகரா ஃபால்ஸ் இருக்கு தெரியுமா, அந்த நயகரா ஃபால்ஸ் மாதிரி வெடிச்சு கீழே வரைக்கும் அழகா.
ஆமாம் ஆமாம். ஃபால்ஸ்
அது அதுக்காண்டி கீழே வரைக்கும்னா நம்ம வீடு வரைக்கும் எல்லாம் இறங்காது, வானத்திலேயே ஒரு குறிப்பிட்ட தூரம் ஆஹ் அந்த கணக்கு பண்ணி கீழே வரைக்கும் வரும்.
அந்த கோல்டன் கலரில் அப்படியே ஃபால்ஸ் மாதிரி. ஆ ஒரு நாற்பது அடிக்கு.
இது வந்து நம்ம கீழே இருந்து பார்க்க லுக் சூப்பரா இருக்கும் அந்த இது.
சரிண்ணே. ஆ சரிண்ணே.
அடுத்து இந்த இது த்ரீ ஸ்டெப். மீதி எல்லாருமே அந்த மாதிரி பைப் சைஸ்ல தான் த்ரீ ஸ்டெப் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அந்த செவன் ஸ்டெப் பார்த்தோம் பார்த்தியா, அதே இது இது வந்து சின்ன சைஸ்ல, இது சைஸ் வந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சுல இது வந்து த்ரீ ஸ்டெப்.
ஆ ஆமாம். ரெண்டு ரேஞ்சா? சரிண்ணே.
ஒரு ஒரு முதல் இந்த ஒரு குழாயில இருந்தே மூணு பீஸ் போய் வெடிக்கும் அது.
மூணு கலரு, மூணு வேறு வேறு கலரு.
ஆமா மூணு வேற வேற கலர். இதே மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து நம்ம சோட்டா சைஸ் இருக்கு பாத்தியா, அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு, மூன்றரை, மூணு, நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சுல மெகா பீஸ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வரும்.
ஆமாம், ஸ்டார்டிங் சைஸ். ஆ
இந்த இந்த இதுல பாத்தியா நம்ம செவன் ஸ்டெப் பார்த்தோம்ல, செவன் ஸ்டெப் வந்து ஏழுமே ஒரே கலர்ல வரும்.
ஆமாம் ஆமாம்,
இது என்னன்னா ரெண்டு பந்து தான் போகும், ரெண்டு வேற வேற கலர்.
ரெண்டு வேறு வேறு கலரு.
ஆமா, ரெண்டு வேற வேற கலர் வெடிக்கும். இது நல்லா இருக்கும்.
ஆ
இது வந்து ஒரு மாதிரி வெரைட்டி ஐட்டம் தான், புது வெரைட்டி தான்.
சரிண்ணே.
அதுக்கப்புறம் அப்படியே வரிசை அது நாலு இன்ச்சு மெகா டூ பீஸ்.
அதில் ஒரு கலர் தான், ஒரு பால் தான் வரும்,
ஆமா, அதெல்லாமே ஒரே கலர் தான் வரும். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் அவுட் தான்.
சிங்கிள் அவுட்.
அடுத்து இந்த இது நைகரா ஃபால்ஸ், இது வந்து Crackling item.
ஆ பார்த்தோம். என்ன கோல்டு ஃபிஷ்னா கோல்டன் கலரா?
கோல்ட் கோல்டு பீஸ்னா அந்த கோல்டன் கலர்ல நம்ம தங் அந்த கோல்டு பீஸ் பாத்திருக்கல அதே மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஆனா அந்த ஃபுல் அந்த கலர்ல வராது, எல்லோ ஷேடுல வரும்.
அப்புறம் ஆ சரி, எல்லோ.
அது கிராக்லிங்.
சரிண்ணே.
ஆஹ் அதுக்கடுத்து இது மூன்று இன்ச்சு பைப்பு, இது மூணு இன்ச்சு, இது நாலு இன்ச்சு. அப்புறம் ஷார்ட்டு, ஷார்ட்னா நம்ம டுவெல் டுவெல் ஷார்ட்டு
ஆ டுவெல் ஷர்ட்டு. அடுத்து சிங்கிள் பைப் ஐட்டம்லாம் பார்த்துட்டோன்னே வேற என்ன?
ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்து என்ன, அடுத்து ஷார்ட்ஸ் தான். டுவெல் இருபத்தஞ்சு, twelve, twenty five, thirty, sixty, one twenty அந்த மாதிரி எல்லாமே.
பன்னெண்டு அந்த மாதிரி. சரிண்ணே. ஆ சரிண்ணே.
அது என்னன்னா ஒன் நம்ம ஒரு தடவை ஃபயர் பண்ணா தேர்ட்டி ஷார்ட்ஸ் ஒன் பை ஒன்னா அது வாட்டுக்கு போய் மேலே போய் அடிச்சிட்டு இருக்கோம். நம்ம இதுல என்ன ஆறு சிக்ஸ் மல்டி கலர்ஸ், ஆறு கலர் வந்துகிட்டே இருக்கும் மாத்தி மாத்தி ஒவ்வொன்றா வரும்.
கலரு சிக்ஸ் கலர். சரிண்ணே.
அந்த ஒன் டுவெண்ட்டிக்கு அப்புறம் அதிகம்னா டூ ஃபார்ட்டி.
Two forty.
இந்த இருக்கு பாத்தியா, இந்த தான்.
இதுலேயும் அதே ஆறு கலர் தானா?
ஆமா, இதுலயும் ஆறு கலர் தான், அதே ஆறு கலர் தான் வரும்.
சரிண்ணே.
இது என்னன்னா இரநூத்தி நாற்பது ஷாட்டு. நீ வாட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வாட்டு ரிலாக்ஸா மேல பாத்துக்கிட்டே இருந்தோம்னா அது வாட்டி வெடிச்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு தீபாவளி முடிஞ்சிடும் அன்னைக்கு.
தீபாவளியே முடிஞ்சிடும். ஆ சரிண்ணே.
டேய் அதோட முடிஞ்சிடும். இதோட ஒரு பிரம்மாண்டம் இருக்கு. அது என்னன்னா நம்ம ஐபிஎல் எல்லாம் போடுவாங்கல்ல, பத்து பத்து இன்ட்டு பத்துன்னு கணக்காது.
சரிண்ணே.
இல்லைன்னா இப்படி இந்த ஒரு கிராஸ் ஷேப்ல அடிக்கும், த்ரீ திடீர்லயும் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஒன்று ஐபிஎல்ல போடுவாங்களே ஒரே டயத்தில்.
ஆஹ் ஒரே டயத்துல அடிக்கும்ல, அதே மாதிரிதான் இந்த இருக்கு.
ஆமாம்
இந்த இருக்குல்ல, இது வந்து என்னன்னா நம்ம அந்த ஐபிஎல் ஷார்ட்ஸ் சொன்னேன் பாத்தியா, அதே மாதிரி பிரம்மாண்டம் இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா உள்ளக்க வந்து ஷார்ட்ஸ் இருக்கும். அது நம்ம என்னன்னா உங்களுக்கு கட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த சொன்ன ஐபிஎல் ஷார்ட்ஸ் அதான் நம்ம இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஆமாம்.
அன்பாக்சிங் மாதிரி நமக்குள்ளேயே நம்ம அன்பாக்சிங் பண்ணிக்கிறோம்னா அந்த ஓபன் பண்ணி பாருங்கிட்டே கஷ்டப்பட்டு இந்த இருக்குல்ல.
அன்பாக்சிங்கா? சரிண்ணே. ஓ சரிண்ணே, பண்ணிடுறோம். ஓ மாசா இருக்கானே.
ஆமா, எப்படின்னா இந்த குழாய் இருக்குல்ல, இதுதான் அந்த ஷேப்.
ஆ
ஒவ்வொரு ஒவ்வொரு சைடு போறதுக்கான.
ஓ எப்படி போகுமே அந்த இது.
ஆமா, வளைவு ஆறு ஆறு கொடிவுல இருக்கும்.
ஓ சரி சரிண்ணே.
நம்ம இங்க வச்சோம்னா ஒரே நேரத்துல பத்து போகும்.
பத்து பத்து
ஆமா, பத்தும் வேற வேற கலர், வேற வேற கலர் வராது, ஒரே கலர்ல வரும்.
ஒரே கலரு.
அதே மாதிரி இந்த இந்த பத்து ஒரு கலர்னா இந்த பத்து வேற கலர்.
ஓ அடுத்த பத்து அடுத்து வேற கலரு.
ஆமா, அடுத்த பத்து வேற கலர்.
சரி சரி.
அந்த மாதிரி இது பத்து வெரைட்டி, அஞ்சு கலரு, ஒவ்வொரு கலர் ரெண்டு ரெண்டு தடவை வரும்.
ஆ ரெண்டு தடவை.
அந்த மாதிரி வரும். இது இந்த வருஷம்.
இப்போ மொத்தம் நூறு சாட்டு கணக்கு பத்து.
ஆமா, நூறு சாட்டு கணக்கு அதே தான்.
சரிண்ணே.
டென் இன் டென், இது நூறு சாட்டு கணக்கு.
அதிக சாட்டு இதான்.
இதுதான் அது.
சரி,
இதுதான் அதிக சாட்டு கணக்குல வராது. இது வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் கணக்குல வரும்.
டிஃப்ரெண்ட் ஷார்ட்ஸ்லேயே டிஃப்ரெண்டான ஷார்ட்ஸ்.
டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கும், டிஃப்ரெண்டான ஷார்ட்ஸ்.
ஓ இது என்னண்ணே? ஓ ஃபங்க்ஷன் அப்போ இப்படி தான் வெடிக்குமாண்ணே?
ஆமா, இந்த வரைக்கும் பாத்தியா, ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு இதுல போதா அதே மாதிரிதான் போகும்.
ஓ
என்னன்னா பத்து ஒரே கலர்ல வரும்.
சரிண்ணே.
ஆஹ் அந்த மாதிரி நம்ம கலர் வெரைட்டிக்காண்டி நம்ம இதுல கலர் காமிச்சிருக்கோம். இது ஆமா, வெடிக்கும்.
அப்போ இதில் இருக்க மாதிரி வெடிக்கும். சரிண்ணே.
ம் பாத்தீங்களா நம்ம ஸ்மோக்கு. இது என்னன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் போடுவாங்கல்ல, கலர் புகையா வரும்ல, பின்னாடி பேக்ரவுண்ட்ல போட்டோ ஷூட்டுக்கு போகும்போது கலர் புகை வரும்ல, அந்த மாதிரி கலர் புகை வரும்.
ஆ ஆமாம் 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 ஆமாண்ணே.
இது என்ன மூணு பீஸ் இருக்கும்.
சரிண்ணே.
நம்ம இங்க இங்க பத்த வச்சோம்னா இந்த ஒரே பீஸ்ல இருந்து மூணு கலர் வரும்.
மூணு colour.
Multi colour multi colour இது.
ஓ, ஒரே டயத்துலேயே மூணு கலர் வந்துட்டே இருக்குமா?
ஆமா, ஒரே இதுல மூணு கலர் வரும்.
சரிண்ணே.
அடுத்து ஹெலிகாப்டர், பறக்கலாம் முடியாது, நம்ம வெடிக்க தான் முடியும்.
வேற என்ன? வெடிக்க அப்படியா?
இந்த ஹெலிகாப்டர் தனியா பறக்கும், நீ பறக்க நினைச்சோம்னா அது முடியாது.
சரிண்ணே.
இல்லைன்னா சுத்திட்டு ஒரு சிவப்பு கலர் பச்சை கலர் நம்ம ஹெலிகாப்டர் கீழ இருந்து மேலே ஏறும்ல, அதே மாதிரி ஏறும்.
ஆமாம், பறந்துட்டே போவோம் அப்படி.
ஆஹ் பறந்துகிட்டே போகும். அந்த மாதிரி இருந்தது.
சரிண்ணே.
அடுத்து இது பேட்டு.
பெட்டா.
ஆமா, இது என்னன்னா நம்ம இது ஒரு வெடிதான்.
சரிண்ணே.
நம்ம இங்க பத்த வச்சோம்னா பென்சில் டைப்ல இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோ, கிராக்லிங் புரி புரியா சவுண்டோட வந்துகிட்டே இருக்கும்.
ஓ சரிண்ணே.
அந்த இது இந்த இது இல்ல இல்ல இது விளாட முடியாதப்பா.
யூஸ் பண்ணிட்டு விளாண்டுக்கலாம் நம்ம ஜாலியாக.
இது போமாடா,
அண்ணே, இது என்ன லட்டு மாதிரிலாம் இங்கே வச்சுருக்கீங்க? இதே?
இதை காமிக்க மாட்டேன் பாத்தியா. இது என்னன்னா பார்க்க லட்டு மாதிரியே இருக்கும். நம்ம திருப்பதியில லட்டு இருக்கு பாத்தியா, அதே சைஸ் தான்,
ஆமாண்ணே. சரிண்ணே. ஆனால் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
ஓ ஆமாம்.
இது வந்து புஸ்வானம் இருக்குல்ல, புஸ்வானத்திலேயே அடர்த்தி ஃபுல் ஃபோர்ஸா இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைலாம் கொஞ்சம் பக்கத்துல கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும்.
சரிண்ணே. ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும் அந்த மாதிரி.
ஆமா, ஃபாஸ்டா இருக்கும். ஃபங்க்ஷன் வந்து டைமிங் வந்து எல்லாமே கூட இருக்கும்.
சரிண்ணே.
அந்த மாதிரி இது அதுக்கேற்ற மாதிரி. சரி, இவ்வளவு நேரம் கேட்டேன், நான் ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டேன்.
ஆமாண்ணே. ஆ
இந்த பார்சல் எல்லாம் பார்ட்டி போட்டு விட சொன்னான், கஸ்டமர் போட்டு விட சொன்னாங்கன்னா அது எப்படி பேக் பண்ணணும் என்னங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஆமாண்ணே.
அந்த இருக்கு பாத்தியா,
ஆமாண்ணே.
வா.
அண்ணே, ஆமாம், பா பார்சல் புக் பண்ணாங்கன்னா இப்போ இப்போ தான் நம்ம பார்சல் பண்ணுறோமாண்ணே?
ஆமா, நம்ம இப்படிதான் பேக் பண்ணணும். இது நம்ம பேக் பண்ணி சாக்கு போட்டு பெல்ட் அடிச்சு நம்ம அனுப்புனாதான் பார்சல் வந்து சேஃப்டியா போய் சேரும்.
சரிண்ணே. ஆ சேஃப்டியா? சரிண்ணே.
ஆமா, அதனாலதான் நம்ம இந்த மாதிரி பேக் பண்றது. அதுக்கடுத்து ஓகே, அதுக்கடுத்து
இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க வெடிலாம் எப்படி வெடிக்குன்னு கேட்டாங்கன்னா அது நம்ம என்ன
ஏ அதுதான் நம்ம எல்லாமே போட்டு டெமோ வீடியோ வச்சிருக்கோம்லடா. நம்ம அதை அனுப்பி விட்டு அவங்களுக்கு அவங்க இப்ப ஆமா அவங்க அவங்களுக்கு மட்டும் இல்ல, நேரா வர்றவங்களுக்குமே இப்ப ஏதாவது இப்ப இந்த ஸ்கூல் வீடியோ எனக்கு எப்படி அடிக்கும்னா நம்ம எடுத்து வச்ச வீடியோ காமிங்க, காமிச்சு நம்ம அது எப்படி அடிக்கும் அப்படின்னா சொன்னோம்னா அவங்க ஓகே.
டெமோ வீடியோ ஆர்டர் எடுத்துட்டு அவங்களுக்கு காட்டி கொடுத்துடலாமா? சரிண்ணே. ஆ ஆ வா நேரில் நேரில் வரவங்களுக்கு அந்த மாதிரி காமி.
ஆமா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லு, இவ்வளவு நேரம் பேசியாச்சு, எப்படி பண்ணணும் எல்லாமே உனக்கு சொல்லியாச்சு.
சரிண்ணே. ஆமாண்ணே. ஆமாம், சொல்லிட்டீங்க.
கஸ்டமர் இப்ப அண்ணனை தனியா விட்டுருடா, பிரச்சனை இல்ல.
இந்த வருஷம் நீங்கள் இந்த தீபாவளிக்கு நீங்கள் கல்லால மட்டும் உட்காந்தா போவோம். நான் ஒரு ஆள் இந்த கடையை சமாளிச்சிருவேனே.
ரொம்ப சந்தோஷம்டா தம்பி.
ரைட்.
அப்படியே எல்லாரும் வாங்க, ஸ்ரீ லட்சுமி பட்டாசு கடைக்கு ஆதரவு தாங்க. Thank you.